சத்தியமேவ ஜெயதே. அதாவது ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். குருவே, நான் பிரம்மம் என்பதை எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்பது அந்த கேள்வியாக அமைகிறது. குரு அதற்கான விளக்கத்தை சொல்லுகிறார். அதாவது முண்டக உபனிஷத்தில் ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறான். எது ஒன்றை அறிந்தால் அனைத்தையும் அறிந்ததாகிறதோ அது ஒன்றை எனக்கு விளக்கி கூறுங்கள் குருவே என்று குருவை பார்த்து ஒரு சிஷ்யன் கேள்வி கேட்கிறான். அதற்கு பதில் குரு என்பவர் இரண்டு விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கம் சொல்லுகிறார். ஒன்று பராஞானம், மற்றொன்று அபராஞானம். பராஞானம் என்றால் உயர்ந்த ஞானம், அபராஞானம் என்றால் அது சார்புடைய ஞானம் என்று அதை பொருள் கொள்ள வேண்டும். அப்போ அந்த வகையிலே இந்த இரண்டு விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குரு விளக்கிச் சொல்லுகிறார். அப்போ அந்த பராஞானம் என்ற பிரம்மத்தை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது என்றால், இந்த உலகம் என்பது காரண காரியங்களால் ஆனது. காரணம் என்பது அடிப்படையான ஒன்று, காரியம் என்பது நாம ரூபங்களாக இந்த உலகமாக விரிந்திருக்கிறது என்று அவர் விளக்குகிறார். அதாவது இந்த நிர்குணமான இந்த பிரம்மத்திலே நாம ரூபங்கள் உள்ளே அதற்குள்ளே இயல்பாக இருக்கிறது. அது முதலிலே வெளிவராத நிலையிலே இருக்கிறது. பின்பு சூக்கும ரூபமாக வெளிப்பட்டு ஸ்தூலமாக வெளிப்பட்டு அது காரியங்களை ஆற்றுவதன் மூலமாக இன்ப துன்பங்களின் வயப்பட்டு வாழ்க்கையானது தொடர்கிறது. அதாவது அந்த பிரம்மத்திற்குள்ளே இயற்கையாகவே நாம ரூபங்கள் அடங்கி இருக்கிறது.
அதைத்தான் நாம் மாயா என்று சொல்லுகிறோம். அப்போ காரணகாரிய தொடர்புகளை நாம் ஆராயும் போது காரணம் என்பது இரண்டு அடிப்படையை கொண்டதாக இருக்கிறது. ஒன்று பொருட்காரணம், மற்றொன்று அறிவு காரணம். அதாவது அதை உபாதான காரணம் என்றும் நிமித்த காரணம் என்றும் சொல்வார்கள். ஒரு பொருளை புதிதாக ஒரு பானையை உருவாக்க வேண்டும் என்றால் களிமண் என்பது உபாதான காரணமாக இருக்கிறது, குயவன் அதற்கு நிமித்த காரணமாக இருக்கிறார். அப்போ இந்த நாம ரூபங்கள் என்பது ஒரு வகையிலே நமக்கு நிமித்த காரணமாக, சாரி, உபாதான காரணமாக அமைந்திருக்கிறது. சரி, இந்த பிரம்மத்திற்குள்ளே நிமித்த காரணம் எது, அறிவு காரணம் எது என்ற சிந்தனையில் ஒரு அறிவு தோன்ற வேண்டும் என்றால் எண்ணங்கள் தோன்றியாக வேண்டும். எண்ணங்களின் வழியாகத்தான் அறிவு தோன்ற முடியும். அப்போ அந்த எண்ணங்கள் தோன்றுவதற்கு இந்த பிரம்மத்திற்குள்ளே, இப்போ மனிதருக்குள் எண்ணங்கள் தோன்ற வேண்டும் என்றால் மனம் என்ற ஒன்று தேவை. அந்த மனதின் மூலமாகத்தான் எண்ணங்கள் தோன்ற முடியும். அதுபோல இந்த பிரம்மத்திற்குள்ளே மூன்று குண வடிவமாக இந்த மாயை அந்த பிரம்மத்திற்கு மனமாக நின்று செயல்புரிகிறது. அப்போ அமைதியாக இருந்த அந்த பிரம்மம் ஏற்கனவே இருந்த ஞாம ரூபங்களை எண்ணத் துவங்குகிறது. அவை அப்படியே சிருஷ்டியாக நாம் முன்னாடி பார்த்தது போல முதல்ல வெளிவராத நிலையில் இருந்தது. அது அந்த பிரம்மம் எண்ண துவங்கிய உடனே சிறிது சிறிதாக வெளிவர ஆரம்பித்து ஸ்தூல நிலை, அதாவது சூக்கும நிலையில் அது வெளிவந்து சூக்கும பஞ்சபூதங்களாக சூக்கும சரீரமாக உருவாகி பின்பு அது ஸ்தூல வடிவம் பெற்று ஸ்தூல பஞ்சபூதங்களாகவும் சரீரமாகவும் வந்த பின்பு அவை இந்த உலகமாக விரிந்து விடுகின்றன. இதை ஒவ்வொன்றாக கழித்து ஒன்றினில் ஒன்று அடக்கி இறுதியாக போய் பார்த்தால் அனைத்தும் இந்த வெளியில் நாம் கற்றுக்கொண்டிருக்கின்ற அனைத்தும் அபராஞானம். இவை அனைத்தும் கழிந்த நிலையிலே இறுதியாக தன்னைத்தானே அறிந்து கொண்டிருக்கின்ற ஒரு அறிவு சொரூபம், அது பிரம்மம். அப்போ அந்த பிரம்மத்தை அறிவது பராஞானம். அந்த பிரம்மம் அல்லாத அனைத்தையும் அறிவது அபராஞானம் என்று குரு விளக்குகிறார். அப்போ நாம் இந்த விஷயத்திலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த உலகம் வெறும் நாம ரூபங்களாக மூன்று குண வடிவங்களாக இருக்கின்றது. இந்த நாம ரூபத்திற்கும் இந்த குண வடிவத்திற்கும் அடிப்படையாக அமைவது மாயா என்ற ஒரு மித்திய சுரூபம். அது மித்தியா. அது எங்கே இருக்கிறது என்றால், அது பிரம்மத்திற்குள் அடக்கமாகி பிரம்மத்தின் கட்டுப்பாட்டிலே அது இருக்கிறது. தேவைப்படும் போது பிரம்மம் அவற்றை வெளிப்படுத்திக் கொள்கிறது. தேவையில்லாத போது பிரளயமாக்கி அதை அமைதிப்படுத்தி வைத்துக் கொள்கிறது. இதுபோல்தான் உலகமானது விரிந்தும் சுருங்கியும் பல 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 காலங்களாக இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தத்துவத்தை ஆழ்ந்து அறிந்து நான் என்ற பொருளிலே இருப்பது பிரம்மம்தான் நானாக இருக்கிறேன். என்னிலிருந்து வெளிப்பட்டிருக்கின்ற அனைத்தும் வெறும் நாம ரூபங்களே. எனது உடலாகட்டும், எனது பெயராகட்டும், எனது பதவியாகட்டும், எனது செல்வங்களாகட்டும், நான் பார்த்து கொண்டிருக்கின்ற பொருள்களாகட்டும், என்னை வந்து அடைகின்ற வார்த்தைகளாகட்டும், என்னுள் எழுகின்ற உணர்வுகளாகட்டும், இவை அனைத்துமே மாயையினால் உருவாக்கப்பட்ட ஒரு மித்தியா என்ற ஒரு பொருள்தான். அப்போ இதை நம்ம ஆழமாக அறிந்து தெளிய வேண்டும். அப்படி அறிந்து தெளியும் போது நான் அழிவற்ற பிரம்மம் என்பது நமக்குள்ளே நமக்கு புரிஞ்சு போகும். அப்போ தோன்றி இருந்து மறைகின்ற எல்லாமே அந்த பிரம்மத்திற்குள்ளே தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரம்மம் அதனால் பாதிக்கப்படுவதோ, அந்த பிரம்மம் அதனால் குறைவு நிறைவை அடைவதோ அல்ல. அப்போ இதை இன்னொரு வகையில் புரிஞ்சுக்கணுன்னா, இது பாரமாத்திய சத்தியம், விவகார சத்தியம், பிரபாவ சத்தியம் என்று மூன்று வகையான சத்தியம் இருக்கிறது. நாம் நம்முடைய பிரமாணத்தை தவறுதலாக பயன்படுத்தும் போது அது, அதாவது ஒரு கயிறு பாம்பை போல் தோன்றுகிறது என்றால் உண்மையிலே கயிறு மட்டும்தான் இருக்கிறது, பாம்பு அங்கே இல்லை. நாம் பிரமாணத்தை தவறுதலாக பயன்படுத்தும் போது இந்த உலகம் பிரபாவக சத்தியமாக தெரிகிறது. இந்த பிரமாணத்தை சரியாக பயன்படுத்தும் போது நமக்கு இந்த உலகமானது கயிறாக தென்படுகிறது, அதாவது சத்தாக தென்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே அந்த கயிறும் ஒரு நாம ரூபம்தான். ஏன்னா அதை பிரித்து பிரிச்சுட்டு போனோம்னா அது நாராகவும், அது மேலும் மேலும் தென்னை மரம் ஒரு இதாகவும் இப்படியே போய் அது கடைசியில் அணு என்ற நிலையில் முடிஞ்சு கடைசியில் அங்கிட்டு போயிடும். அப்போ இந்த பாரமாத்திய சத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த சத்தியத்திற்கு, அந்த சத்தியம் எந்த பிரமாணமும் இல்லாமல் தன்னைத்தானே விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த சத்தியத்தை விளங்கிக் கொள்வதற்கு இன்னொரு பிரமாணம் நமக்கு தேவையில்லை. அந்த சத்தியம் தன்னைத்தானே விளங்கி கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு எந்த ஒரு பிரமாணமும் தேவையில்லை. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக இந்த பிரம்மம் அப்படிங்கிறதுக்கு உபாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருப்பதனால் அதுதான் மூன்று குண வடிவமாகவும் அதுதான் நாம ரூபங்களாகவும் இந்த உலகமாக வெறுமனே காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. அது ஜீவன்களுக்குள்ளே வரும்போது நமக்குள்ளே அதை சிதாபாசம் அப்படின்னு அது ஒரு கண்ணாடி போல இந்த நாம ரூபங்களையும் மூன்று குணங்களையும் அது உள்ளடக்கி இருப்பதனாலே நாம் அதை அந்த வடிவத்தின் மூலமாக நாம் இந்த உலகத்தை பார்ப்பதனால் இந்த உலகம் நிஜமான சத்தியமான வடிவம் என்றும் உண்மையான சத்திய வடிவமான அந்த பிரம்மம் நமக்கு உணராமலும் போய்விடுகிறது. இந்த மாயை ரெண்டு பெரிய வேலைகளை செய்கிறது. உள்ளதை மறைப்பதும் இல்லாததை வெளிப்படுத்துவதும் இந்த மாயை செய்கின்ற ஒரு அற்புதமான காரியமாக இருக்கிறது. எனவே அதை விட்சேப சக்தி என்றும் ஆபரண சக்தி என்றும் சாஸ்திரத்திலே விளக்குகிறார்கள். எனவே இந்த பிரம்மத்தை பற்றிய அறிவு பராஞானம் என்றும், பிரம்மம் அல்லாத அனைத்து அறிவும் வேதம் உட்பட, இன்னைக்கு படிக்கிற சயின்ஸ் உட்பட, இந்த உலகத்தில் நீங்கள் எதை படித்திருந்தாலும் எதை தெரிந்து வைத்திருந்தாலும் அவையெல்லாம் அதாவது அவை கீழான ஒரு அறிவுதான் என்று குரு சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். சத்தியமேவ ஜெயதே.